எதையும் ஆரம்பிக்கிறதுக்கு போது எல்லா பக்கம் இருந்தும் விமர்சனங்களும் எல்லா பக்கமும் இருந்து எதிர் தாக்குதலும் வரும். அது எந்த துறையாக இருந்தாலும், அது எந்த பிஸ்னஸ் மோடாக இருந்தாலும், அந்த விமர்சனங்களை அந்த தாக்குதலை நம்ம தைரியமாக எதிர்கொண்டு ஓடுனால், அதை விட இரநூறு மடங்கு வேலை செஞ்சால்தான் ஜெயிக்க முடியும். அதனால் விமர்சனங்களையும் அதே நேரத்தில் எதிர் தாக்குதலையும் நீ நீங்கள் தாங்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான வில் பவரை வளர்த்துக்குங்க. அப்படி ஸ்ட்ராங்கான வில் பவரை வளர்த்துக்கிட்டீங்கன்னா இந்த விமர்சனங்களை எல்லாம் தவிடு பொடியாக்கிட்டு, எதிர்ப்புகளை எல்லாம் தவிடு பொடியாக்கிட்டு நீங்கள் ஜெயிப்பீங்க. அந்த வெற்றிக்கு நீங்கள் இரநூறு பர்சன்ட் ஹார்டு ஒர்க் போடணும். அந்த ஹார்டு ஒர்க்கில் வெற்றி பெற்றதுக்கப்புறம் இந்த எதிர் தாக்குதலும் இந்த விமர்சனங்களும் காணாமல் போயிடும்.